வணக்கம் வணக்கம். என்றும் அன்புடன் அன்பே சிவம், அன்பே சிவம். வெளியில வெளியில ஏகப்பட்ட இன்ஜினை கண்டுபிடிச்சேன். வெளியில ஏகப்பட்ட இன்ஜினை கண்டுபிடிச்சேன். அந்த இன்ஜின் எல்லாம் பாதுகாத்து புதுசு புதுசா உருவாக்கி அந்த என்ஜினை போதுமானது அல்ல. அந்த என்ஜின் போதுமானது அல்ல. ஏன்? இந்த என்ஜினை பார்க்க, இந்த என்ஜினை இந்த உடம்புங்கிற என்ஜினை உருவாக்குறது யாரு? இந்த உடம்புங்கிற இன்ஜினை உருவாக்குறது இந்த உடம்புங்கிற இன்ஜினை உருவாக்குனது அன்பு. அன்பு அன்புதான் இந்த இன்ஜினை உருவாக்கு. இந்த அன்போட வேலை என்ன அப்படின்னா, படைச்சிட்டு எல்லாத்தையும் ஆண்டு அனுப்பிச்சிட்டு என்கிட்ட வந்து ஒண்ணு ஒப்படைக்கணும். அன்பா மாறி அன்பு. அப்ப இந்த இன்ஜினை உடைக்காம இருக்கும்போது உடைக்காம பாதுகாத்து பாதுகாத்து இந்த இன்ஜினை சேர்க்க வேண்டியது. உடஞ்சிட்டுனா எடுக்க மாட்டேன், உடஞ்சிட்டுனா எடுக்க எடுக்க. அதனால உடைக்கிறதுக்கு முன்னால இந்த இன்ஜினை அன்புட்ட கொடுக்கும். அன்பு தான் என்ன உருவாக்குச்சு, அன்பு தான் என்ன உருவாக்குச்சு. அந்த அன்புட்ட நான் திரும்ப கொடுக்கணும். யாரு? மனிதன் மனிதன் கொடுக்கும். மற்ற ஜீவராசிக்கு இல்ல வேலை இல்லை. அதுதான் இது அறிவு. அதுதான் மனிதன் அறிவு. இந்த அறிவு வந்து அன்பா மாறி அன்பு அன்பு அன்புக்குள்ள போயாச்சுன்னா அன்பு தெரிஞ்சு, அன்பு தெரிஞ்சதுக்கு மட்டும்தான் அந்த பிறவி. இந்த பிறவியே அன்பு தெரியுது. அப்ப அன்பு எடுக்கிறதுக்கு நம்ம அன்பா அன்பா இருக்கும். அங்க அவன் வேஷத்தை அங்க அன்பா எடுக்க மாட்டான். நான் உனக்கு இங்க வரும்போது எந்த வேஷமும் தரலப்பா, எந்த வேஷமும் எல்லா மனிதனையும் எவன் நேசிக்கானோ அவனை தான் நான் எடுப்பேன். அவன்கிட்ட தான் அன்பு. நான் தான் அவனையும் படைச்சேன். கரவோடி இருக்கும் மனிதனையும் படைச்சது நான். கரவோடியில இருக்கும் மனிதனையும் படைச்சது நான் தான்பா. அதனால நீ யாரையும் பிரிச்சு பார்க்காத, ஏற்றத்தாழ்வு பார்க்காத, நாடுன்னு கூட பிரிச்சு பிரிச்சு எல்லா மக்களையும் நேசி. எல்லா மக்களையும் இவன் நேசிக்கானோ அவன் தான் அவன் தான். எல்லா மக்களையும் நீ எல்லாரும் நல்லா இருக்கட்டும் நினைச்சினாலே நீ ஒன்ன நேசிக்கன்னு அர்த்தம். வணக்கம் தான்.
நீ அப்படி பாக்கியா பாரு, ஏதாவது ஒரு கூட்டத்துல இருந்துட்டு அந்த கூட்டம் மோசம், மோசம், இந்த கூட்டம் மோசம், அந்த கூட்டம் மோசம்னு உனக்கு நீ அடிச்சு.